நெருப்புடா.
நாம் சுடுகாட்டிற்கு சென்றால் பிணத்தை எரித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த நெருப்பு எரிவதற்கு மூலப்பொருளாக இருப்பது கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் அணுக்களாகும். திருவண்ணாமலைக்கு சென்றால் அங்கேயும் நெருப்பை பார்க்கலாம். அந்த நெருப்பும் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் போன்ற அணுக்களை துணையாக கொண்டு எரிந்து கொண்டிருக்கும். அதேபோல் நாம் வடலூருக்கு சென்றால் அங்கேயும் நெருப்பை பார்க்கலாம். அந்த நெருப்பும் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் போன்ற அணுக்களை துணையாக கொண்டு எரிந்து கொண்டிருக்கும். நெருப்பு எரிகின்ற இடத்தை பொறுத்து அதன் புனித தன்மையை நாம் மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் நெருப்பு நெருப்புதான். சரி, vallalar கூறுகின்ற arutperunjothi ஆண்டவர் பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பா என்றால் இல்லை. நாம் சுடுகாட்டிலும் திருவண்ணாமலையிலும் வடலூரிலும் பார்க்கும் நெருப்புக்கள் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் போன்ற அணுக்களாகும். நமது arutperunjothi ஆண்டவர் ஒரு அணு கிடையாது. அவர் பரிபூரணமான ஜோதி. அதனால்தான் arutperunjothi ஆண்டவரை நமது vallalar சுத்த அருட்பெருஞ்சோதியர் என்று குறிப்பிடுகிறார்.